அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், தமிழின தலைவர், வாழும் வள்ளுவர், நடமாடும் ஆண் ஔவை என்று திமுகவினரால் கொண்டாடப்படுகிற கலைஞர் karunanidhi அவர்களுக்கு நூற்றாண்டு விழா. திமுக மட்டுமில்லாது திராவிட இயக்கத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஆயிரம் விமர்சனங்கள் அவர் மீது இருந்தாலும் எத்தனையோ கட்டமைப்புகளை உருவாக்கியதற்காக, தமிழ் மொழி மீது கொண்ட அவருடைய தீராத பற்றுக்காக, பராசக்தி பூம்புகார் என்று அவர் எழுதிய வசனத்திற்காக, திருக்குறளுக்கு உரை எழுதியதற்காக, அடிப்படை கட்டமைப்புகளை, ஐடி நிறுவனங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் பங்கெடுத்ததற்காக அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது நம்முடைய கடமை. ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் ஐயா கலைஞர் karunanidhi அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழின தலைவர் வாழ்க, வாழ்க தலைவர் அவர்களே, வாழ்க கலைஞர் அவர்களே என்று பிறந்தநாள் வாழ்த்து சொல்லத்தான் எனக்கும் ஆசை. கலைஞர் karunanidhi அவர்கள் ஈழத்தமிழருக்கு துரோகம் செய்யாமல் இருந்திருந்தால், கலைஞர் karunanidhi அவர்கள் குறைந்தபட்ச மனிதநேயத்தோடு அன்றைக்கு உண்ணாவிரத நாடகம் போடாமல் உளமாற நேசித்து அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று விரும்பியிருந்தால் நாமும் சொல்லியிருக்கலாம் தலைவர் கலைஞர் வாழ்கவென்று. உண்ணாவிரதம் என்ற பெயரில் உலகத்திலே fastest fast in the world என்று சொல்கிற அளவுக்கு காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையிலே ஒரு உண்ணாவிரத நாடகத்தை போட்டு ஈழத்திலே போர் நின்று விட்டது, பிரணாப் முகர்ஜி அறிவித்து விட்டார், வெளியுறவுத்துறை சொல்லிவிட்டது என்று ஈழத்தமிழர்கள் ஏமாற்றி அந்த இருபதாயிரம் பேரையும் படுகொலை செய்வதற்கு காரணமாக இல்லாமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க வென்று. லட்சக்கணக்கான மக்கள் இறந்த பிறகும், தலைவர் பிரபாகருடைய ஒட்டுமொத்த குடும்பமே அழிந்துவிட்டு என்ற செய்தி வந்த பிறகும், தன்னுடைய குடும்பத்திற்காகவும் பேரனுக்காகவும் பேர்த்திக்காகவும் தன்னுடைய மனதிற்கு விருப்பப்பட்டவர்களுக்காகவும் பதவி வாங்க சோனியா காந்தியை போய் சந்திக்காமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க வென்று. ஈழத்திலே காயம்பட்ட போராளிகளை காப்பாற்ற, மக்களை காப்பாற்ற குறைந்தபட்ச ரத்தமும் மருந்துவாத அனுப்போம் என்று அனுப்பிய தமிழீழ உணர்வாளர்களின் இரத்த பாக்கெட்டுகளை ஜாபர் சேட் என்கிற உளவுத்துறை அதிகாரியை வைத்து, காவல்துறை வைத்து அழிக்காமல் இருந்திருந்தால், அந்த மருந்து மாத்திரைகளை கடலிலே எரியாமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தமிழ தலைவர் வாழ்கவென்று. நீங்கள் போரை தடுக்க வேண்டாம், நாங்களாவது போராடி போரை தடுக்கிறோம், போராட்டத்தின் மூலமாக இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்து இந்திய அரசின் மூலமாக போரை தடுத்து நிறுத்துறோம் என்று போராட விரும்பிய மாணவர்களுடைய போராட்டத்தை நசுக்க பள்ளி கல்லூரியில் இழுத்து மூடி, குறைந்தபட்சம் ஹாஸ்டலை கூட இழுத்து மூடி, வழக்கறிஞருடைய மண்டையை உடைத்து காவல்துறை வைத்து அராஜகம் செய்து பேசி எழுதிய அண்ணன் சீமான் அமீர் உள்ளிட்ட எல்லோரையும் கைது செய்து சிறைப்படுத்தாமல் நீங்கள் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க வென்று. ஈழத்தில் போரை தடுத்து நிறுத்த தன்னுடைய உடம்பில் நெருப்பை கொட்டிக்கொண்டு இறந்து போன தியாகம் செய்த முத்துக்குமாரின் தியாகத்தை கொச்சைப்படுத்த அவன் காதல் தோல்வியில் இறந்து விட்டான் என்று உங்கள் வாடகை வாய்களை வைத்து பேச வைக்காமல் இருந்திருந்தால், முத்துக்குமாருடைய அந்த இறப்பின் மூலமாக வந்த போராட்டத்தை உடனடியாக முடக்குவதற்காக உங்கள் அல்லக்கையில வைத்து அவனுடைய உடம்பை உடனடியாக அடக்கம் செய்யாமல் இருந்திருந்தால், அந்த போராட்டத்தை முடக்காமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தமிழின தலைவர் வாழ்க, தலைவர் கலைஞர் வாழ்க என்று. போர் முடிந்த பிறகும் இது என்னுடைய தேசம், கிரிக்கெட் வீரர்களும் பெரிய பெரிய தொழிலதிபர்களும் இங்கே வந்து மருத்துவம் செய்கிறார்கள், என் தாய் நாடு, என் தாயினுடைய இன்னொரு மடி இங்கே என்னை காப்பாற்றுவார்கள் என்று நம்பி வந்த தன் கருப்பையிலே பிரபாகரன் என்று நெருப்பை சுமந்த பார்வதி அம்மாளை விமானத்திலேயே காக்க வைத்து நான்கு மணி நேரம் அலக்களித்து அவரை ஈழத்திற்கு திருப்பி அனுப்பாமல் நீங்கள் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்கவென்று. முள்ளிவாய்க்காலுடைய கொடுமையான போர் முடிந்த பிறகு அந்த போர் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது என்று தமிழின உணர்வாளர்கள், தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சியினர் சீடிக்களாக போட்டு ஒவ்வொரு வீடாக கொடுத்த பொழுது அந்த சீடிக்களை உங்கள் காவல்துறை வைத்து உடைத்து சீடி கொடுத்தவர்களை கைது செய்து தலைவர் பிரபாகரன் படம் போட்ட சுவரொட்டி ஒட்டியவரெல்லாம் கைது செய்து தலைவர் பிரபாகரன் வார்த்தையை பயன்படுத்த தடை விதித்து அப்படி பேசி எல்லோரையும் கைது செய்யாமல் நீங்கள் இருந்திருந்தால், குறைந்தபட்ச தமிழ் தேசிய உணர்வோடு, குறைந்தபட்ச தமிழ் பற்றோடு நீங்கள் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க என்று. நீங்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது தங்களுடைய வயிற்று பசியை போக்க, தங்கள் உணவு தேவையை போக்க, தங்கள் குடும்ப கஷ்டத்தை போக்க மிகப்பெரிய புயலிலும் மழையிலும் வெயிலிலும் மீன்பிடிக்க போன எங்கள் மீனவர்களை எல்லை தாண்டி வந்தார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக கேரள மீனவர்கள் மீன்பிடிக்கிறார்கள், ஆந்திர மீனவர்கள் மீன்பிடிக்கிறார்கள். அவர்களை யாரையும் சுடாத இலங்கை ராணுவம் தமிழ் மீனவர்களை மட்டும் குறிவைத்து இவர் தமிழர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக சுட்டி வீழ்த்திய பொழுது தகப்பனுக்கு முன்னாடி மகனை, மகனுக்கு முன்னாடி தகப்பனை நிர்வாணமாக நிற்க வைத்து குத்து கொத்தாக கொன்று போட்ட பொழுது பேராசை பிடித்த மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் என்று நீங்கள் சொல்லாமல் இருந்திருந்தால், மீனவருடைய உயிரை காப்பாற்றியிருந்தால், மீனவருடைய படகுகளை காப்பாற்றியிருந்தால், மீனவர்களுக்காக குரல் கொடுத்த அண்ணன் சீமானை என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக அவரை ஆறு மாதம் சிறைப்படுத்தாமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தமிழ தலைவர் கலைஞர் வாழ்கவென்று. சிறுபான்மையினத்தின் காவலர், சிறுபான்மையினத்தின் காவலர் என்று சொல்லி இஸ்லாமிய மக்களை ஏமாற்றி ரம்சானுக்கும் பக்ரீத்திற்கும் கூழ் குடித்து குல்லா போட்டு நம்ப வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்குமான உங்கள் ஆட்சியிலே அதிக இஸ்லாமிய மக்களை கோவை கலவரம் என்ற பெயரிலே அப்பாவிகளை கைது செய்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு சட்டசபையிலே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு வரலாற்று கரையை இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்தது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி எட்டிலே பல பேரை விடுதலை செய்யும் போது அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யாது அவர்கள் சிறையிலே சாவதற்கு காரணமாக நீங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்கவென்று. பெண்ணியம் பேசுகிற நீங்கள், பெண் உரிமை பேசுகிற நீங்கள், பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று பேசுகிற நீங்கள் தன் பகுதியிலே தண்ணீர் கேட்டு போராடிய மக்களுக்கு ஆதரவாக நின்று அந்த தண்ணீர் உரிமையை பெற்றுக் கொடுத்த ஒரு பெண் கவுன்சிலர், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த லீலாவதியை உங்கள் கட்சிக்காரர்கள் வெட்டி கொன்ற பொழுது ஏழே ஆண்டுகளின் நன்னடத்தை விதி என்ற பெயரிலே அந்த விதியை தளர்த்தி அவர்களை விடுதலை செய்யாமல் இருந்திருந்தால், அந்த லீலாவதியை கொன்றவர்களுக்கு சரியான தண்டனையை நீங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்கவென்று. திமுகவில் இருந்த நேர்மையானவர்கள் ஒருவர், திமுகவில் இருந்த நல்லவர்களில் ஒருவராக இருந்த எங்களுடைய ஐயா தா கிருஷ்ணனை உங்களுடைய மகனுடைய அரசியல் லாபத்திற்காக, அற்ப லாபத்திற்காக வெட்டி கொலை செய்த பொழுது அந்த கொலைகாரர்களை நீங்கள் காப்பாற்றாமல் இருந்தால், இன்று வரைக்கும் தாகிருஷ்ணனை கொண்டவர் யாரென்றே கண்டுபிடிக்காமல் நீங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தும் அதை மறைத்து தாகிருஷ்ணனை பலிகடா கொடுக்காமல் நீங்கள் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க வென்று. அதே தாகிருஷ்ணன் கொலை வழக்கு சித்தூரில் நடந்த பொழுது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர உங்கள் மகன் அழகிரி விட்ட உங்கள் திமுகவின் கட்சிக்காரர்கள் காப்பாற்றப்பட ஆந்திராவின் அன்றைய முதலமைச்சராக இருந்த ஒய் எஸ் ஆர் ராஜசேகர் ரெட்டி உதவியாக இருந்தார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ராஜசேகர் ரெட்டி இறந்ததற்கு திமுகவின் கொடிக்கம்பம் அரைக்கம்பத்திலே பறக்காமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க வேண்டும். இந்தியாவிலேயே அதிக மீன்வளம் கொண்ட பகுதியாக, தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிற எங்களுடைய பாட்டன் சேதுபதி மன்னருடைய சொந்த சொத்தாக இருந்த, மீனவர்களுடைய பொக்கிஷமாக இருந்த கச்சத்தீவை இந்திரா காந்தி தூக்கி கொடுக்கும் பொழுது கம்பக்குட்டில் கையை வச்சு படுத்து கிடக்காமல் நீங்கள் இருந்திருந்தால், அந்த கச்சத்தீவருடைய தூக்கி கொடுக்கும்போது நீங்கள் போராடி இருந்தால், கச்சத்தீவை மீட்பதற்கு ஏதாவது வழிவகை செய்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்கன்னு. தேயிலை தோட்டங்களே அடிப்படை வசதி இல்லை, கழிவறை இல்லை, சாலை வசதிகள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை. இந்த கோரிக்கையை முன்வைத்தும் எழுபது ரூபாய் உயர்வை நூறு ரூபாயாக கூலி உயர்வை கேட்டு போராடிய எங்களுடைய தேவேந்திரகுல சொந்தங்களை, தேயிலை தோட்ட தொழிலாளர்களை தாமிரபரணி ஆற்றில் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நீங்கள் சுட்டுக் கொல்லாமல் இருந்தால், ஏதோ பாம்ப மும்பையில் இருக்கிற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் ஒரு தனியார் நிறுவனத்திடமிருந்து கூலி உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு தயங்கி போய் உங்கள் சொந்த சொத்தை கொடுப்பது போல அந்த மக்களை கிள்ளுக்கிரியாக நீங்கள் பார்க்காமல் இருந்திருந்தால், பள்ளச்சிக்கும் பறச்சிக்கும் கூலி உயர்வு கேட்குதோ, பள்ளனுக்கு ஒரு போராட்டம் கேட்குதோ என்று காவல்துறை வைத்து நீங்கள் அடிக்காமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க வென்று. சாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம் என்று பேசிய நீங்கள் தேவர் தொகுதியிலே தேவரை நிப்பாட்டி, நாடார் தொகுதியிலே நாடாரை நிப்பாட்டி, கோனார் தொகுதியிலே கோனாரை நிப்பாட்டி, முதலியார் தொகுதியிலே முதலியார் நிப்பாட்டி, முத்திரை தொகுதியிலே முத்திரை நிப்பாட்டி, செட்டியார் தொகுதியிலே செட்டியார் நிப்பாட்டி, திமுகவில் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒன்றிய செயலாளர்களில் பெரும்பான்மை சாதிகளுக்கு இடம் கொடுத்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அநீதி இழைக்காமல் இருந்திருந்தால், தமிழ்நாட்டில் சாதிய சங்கங்களை வளர்த்தெடுத்து வளர்த்தெடுத்து அந்த சாதிய சங்கங்களுக்கு கூட்டணியிலே இடம் கொடுத்து இடத்து கொடுத்து சாதியை தமிழ்நாட்டிலே ஊக்குவிக்காமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தமிழ் தலைவர் தலைவர் கலைஞர் வாழ்க வென்று. நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று பொது தொகுதியில் நிற்க ஆசைப்பட்டை தன்னை பொது தலைவராக பொது தலைமையாக காட்டிக்கொள்ள விரும்பிய அண்ணன் திருமாவளவனை சாதி தலைவராக திமுகவுடைய தனித்தனியாக மாற்றாமல் நீங்கள் இருந்திருந்தால், பெரம்பலூர் தனித்தொகுதியாக இருந்து பொது தொகுதியாக மாறிய பொழுது பெரம்பலூர் மண்ணின் மைந்தன் திமுகவில் இருக்கக்கூடிய அறிவிச்சிறந்தவரில் ஒருவரான அண்ணன் ஆர் ராசாவை பெரம்பலூரில் இருந்து நீலகிரிக்கு நீங்கள் மாற்றாமல் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்கன்னு. நீங்கள் பேசிய ஆரிய எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பை நம்பி, சனாதன எதிர்ப்பை நம்பி உங்களிடத்தில் எங்கள் தாத்தனும் பாட்டனும் சித்தப்பனும் பெரியப்பனும் ஓடி வந்தார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? விஷமரத்தில் காய்த்த நல்ல கனிதான் Vajpayee, right man in the wrong party என்று ஆர் எஸ் எஸ் அரசியல் அமைப்பாக இருக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டு வைத்தது மட்டுமில்லாமல் ஹெச் ராஜா உங்கள் ஆட்களாலேயே பொறுக்கி என்று அடையாளப்படுத்தப்படுகிற ஹெச் ராஜாவை சட்டசபைக்கு அனுப்பி அழகு பார்க்காமல் நீங்கள் இருந்திருந்தால், நல்லகண்ணு என்ற நேர்மையாளரை சி பி ராதாகிருஷ்ணனை வைத்து தோற்கடிக்காமல் நீங்கள் இருந்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நீங்கள். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான மீத்தேன் எரிகாற்று பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை, கூடங்குளம் அணு உலை பிரச்சனை என்று எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணாமல் அந்த பிரச்சனைகளை அப்படியே வைத்துவிட்டு நீங்கள் செல்லாமல் இருந்திருந்தால் காவிரிக்கும் முல்லை பெரியாருக்கும் மீத்தேனுக்கும் ஹைட்ரோ கார்பனுக்கும் ஸ்டெர்லைட்டுக்கும் கூடங்குளம் அணு உலைக்கும் ஒரு தீர்வை நீங்கள் கண்டிருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க என்று. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று பேசி நீங்கள் தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம் என்று பேசிய நீங்கள், தமிழ் தமிழ் மொழி தமிழினம் என்று பேசிய நீங்கள், உங்கள் பேரப்பிள்ளைகள் நிறுவனமான Sunshine School, Red Giant Movies, Magna Movies, Cloud Nine Movies, Anjugam பிக்சருக்கு குறைந்தபட்சம் தமிழிலே பெயர் வைத்திருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தமிழின தலைவர் தலைவர் வாழ்க வேண்டும். இந்தி திணிப்பிலே ஆட்சியை பிடித்த நீங்கள், இந்தி திணிப்பில் தாளமுத்து நடராசன் தொடங்கி சின் கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம், சிவகங்கை ராஜேந்திரன் என்று எண்ணற்ற தியாகிகளுடைய இரத்தத்திலும் வேர்வையிலும் கட்சியை கட்டி நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் மொழிக்கு ஆதரவாக நின்றிருந்தால், தமிழை வழிபாடு மொழியாக வழக்காடு மொழியாக மாற்றியிருந்தால், தமிழ் தெருக்களில் தமிழை எழுத வைத்திருந்தால், தமிழ் கடைகளில் தமிழிலே பலகை வைப்பதற்கு நீங்கள் உறுதியான ஒரு ஆட்சியை நிறுவியிருந்தால் நாங்களும் சொல்லியிருப்போம் தலைவர் கலைஞர் வாழ்க வென்று. எல்லோரும் கேட்கலாம், இறந்து போன ஒருவரை விமர்சிக்கலாமா என்று. இறந்து விட்டதாலேயே ஒருவர் புனிதமாகி விடுவதில்லை. இருந்தாலும் நூற்றாண்டு விழா சிறக்க என் வாழ்த்துக்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.